வணக்கம், நான் உங்கள் ஹோமியோபதி மருத்துவர் முனியராஜா. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிதடிக்கு அருமருந்து. இந்த அடிதடி அப்படின்னா எங்கேயாவது நம்ம கீழே விழுந்து அடிபட்டுட்டாலோ, இல்லை ஏதாவது தடி இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மூலமாக நம்மளுக்கு அடிபட்டுட்டாலோ அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்ம திசுப்பு சிகிச்சையில எப்படி நிவர்த்தி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பொதுவாகவே இந்த அடி தடி படும்போது அந்த ப பாதிக்கப்பட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ரத்த ஓட்டம் குறைஞ்சு போய் அந்த இடம் பிளாக் ஆகிடும், ஒரு மாதிரி கருப்பு தன்மை ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து ஒரு வீக்கமும் வலியும் ஏற்படும். இது பொதுவாக எல்லா அடிதடிகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு குறிகுணங்களாகும். இது ரொம்ப நாட்பட்டு சில பேருக்கு என்ன ஆகும்னா, ரொம்ப நாள் கழிச்சும் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சரியான ரத்த ஓட்டம் போகாது, அந்த இறுக்கம் மாறாம மாறாது, வலி இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்துருப்போம். ஸோ இது இதுக்கு பேர் வந்து கான்ஸ்டிடியூஷனல் எஃபெக்ட்ஸ். அதாவது ரொம்ப நாட்பட்டு அவங்க அந்த உடலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காயத்தை வந்து தீர்க்க முடியாமல் கஷ்டப்படுதுன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் திசுப்பு சிகிச்சையில் நேட்ரம் சல்ஃப் சிக்ஸ் எக்ஸ் அப்படின்ற மாத்திரைகள் வந்து ரொம்ப பலனளிக்கும். இந்த திசுப்பு மாத்திரைகள் நான் ஏற்கனவே பல வீடியோகள் காமிச்சிருக்கேன். பொடி பொடி மாத்திரைகளாக இருக்கும். ஒரு வேளைக்கு மூன்று மாத்திரைகள் வீதம் மூன்று வேளையை நம்ம பயன்படுத்தும் போது இந்த அடிப்பட்ட காயங்களுடைய பாதிப்பு வந்து படிப்படியாக மாறும். இதற்கும் ஹோமியோபதிக்கும் இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக என்ன சார் வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோமியோபதியில் நாங்கள் இன்னும் கொஞ்சம் டீப்பாக கேஸ் டேக் இருப்போம். அதாவது அது நரம்பு நுனிகளில் அந்த காயம் ஏற்பட்டிருந்துச்சுன்னா அதுக்கு தனி மருந்து, தசைகள் மேற்புறத்தில் இருந்துச்சுன்னா, இல்லை எலும்புகளின் மேல்புறத்தில் இருந்துச்சுன்னா, ஜாயின்ஸுக்குள்ளே இருந்ததுன்னா, அல்லது நரம்பு பாதிச்சு மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு பிளவுபட்ட காயங்கள் அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கு தனி மருந்து வரும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காயங்களினுடைய தன்மை வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பஸ்ஸு ஃபார்மேஷன் ஆகி அது வெளியேற முடியாமல் உள்ளேயே அது இருந்துச்சுன்னா அதுக்கு வேற மருந்து வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து ஹோமியோபதி இன்னும் கொஞ்சம் டீப்பாக நாங்கள் கேஸ் டேக்கிங் எடுத்து அதற்குரிய தனித்தனி மருந்துகள் வந்து பரிந்துரைப்போம். அப்போது அந்த தனிப்பட்ட நபருக்கு ஏற்பட்ட காயங்களுடைய பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் விரைவாக சரியாக இருக்குன்னா சாத்தியக்கூறு உண்டு. சார் நான் டாக்டர்லாம் பார்க்க மாட்டேன் சார், எங்களுக்கு வீட்டில் வச்சுக்கிற மாதிரி ஒரு மருந்து கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் தாராளமாக பக்கத்தில் இருக்க ஹோமியோபதி கிளினிக்லேயோ அல்லது ஹோமியோபதி மருத்துவர்கிட்டையோ இந்த நேட்ரம் சல்ஃப் சிக்ஸ் எக்ஸ் அப்படின்ற பயோகெமிக் மாத்திரைகளை வாங்கி பயன்படுத்துங்க. நிச்சயமாக நல்ல பலன் அளிக்கும். அதற்கு மேற்கொண்டு உங்களுக்கு காயங்களுடைய அடிதடிகளுடைய பாதிப்பு அல்லது காயங்களுடைய பாதிப்பு தீரலைன்னா ஹோமியோபதி மருத்துவம் வந்து நூறு சதவீதம் நல்ல பலன் அளிக்கும். நம்ம கண்கூட பார்த்துருக்கோம், நிறைய நோயாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடிப்பட்ட காயங்கள், பிளவுபட்ட காயங்களுக்கு வந்து ஒரு சில பேருக்குலாம் அந்த சின்ன பிளவுபட்ட காயங்களுக்கு நம்ம சூச்சர் போடாமே, தையல் போடாமே ஹோமியோபதி மருத்துவம் நூற்றுக்கு நூறு சரியாயிருக்கு. இன்னும் அந்த வடு கூட, அந்த அடிப்பட்ட வடு கூட அவங்களுக்கு ஏற்படாமல் ஒரு முற்றிலுமாக ஒரு நல்ல தோல் வந்து அப்படியே மறுபடியும் இயற்கையாகவே மேலே மூடிடும். அந்த அளவுக்கு நல்ல பலன் அளிக்கும். கிளாஸ் கட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் ஹோமியோபதியில் சூப்பரான வைத்தியம் இருக்குது. ஸோ உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மறுக்காமல் மய நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோமியோபதி மருத்துவரை பாருங்கள். நிச்சயமாக எந்த விதமான பக்க விளைவு இல்லாமல் விரைவான குணம் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் உள்ள ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.